11th chemistry அணுவின் குவாண்டம் இயக்கவியல் மாதிரி. இந்த ஷார்ட் வீடியோவிலே டி பிராக்ளி தொடர்பு, de Broglie relationship பற்றி பார்ப்போம். டி பிராக்ளி தொடர்பு. டி பிராக்ளி தொடர்பை புரிந்து கொள்வதற்கு முன்பாக ஐன்ஸ்டீன் ஒளியானது துகள் மற்றும் அலை என்ற ஈரியல்பு தன்மை கொண்டது என்ற கருத்தை 1905ஆம் ஆண்டு முன்மொழிந்தார். இங்கு ஈரியல்பு தன்மை என்பது டியூவல் நேச்சர், துகள் என்பது பார்ட்டிக்கல், அலை என்பது வேவ். ஆக ஒளியானது துகள் மற்றும் அலை என்ற இரண்டு பண்புகளை கொண்டுள்ளது. இதை லூயிஸ் டி பிராக்லி விரிவுபடுத்தி பருப்பொருட்களுக்கும் ஈரியல்பு தன்மை உள்ளது என முன்மொழிந்தார். பருப்பொருள் அதாவது மேட்டர். பருப்பொருள் என்பது நிறை மற்றும் இடத்தை அடைத்துக் கொள்ளும் எந்த பொருளும் பருப்பொருள் என்றழைக்கப்படுகிறது. பருப்பொருளின் அலைநீளத்தை கண்டறிவதற்கான லூயிஸ் டி பிராக்லி சமன்பாடு. ஒளி ஈரியல்பு தன்மை கொண்டது என்பதை நாம் அறிவோம். அதில் ஒரு பண்பானது அலைப்பண்பு. அலைப்பண்பை பெற்றுள்ள ஒளியின் ஆற்றலானது பிளாங்க் குவாண்டம் கருதுகோளின்படி E is equal to h nu. இது சமன்பாடு 1. H என்பது பிளாங்க் மாறிலி. இதன் மதிப்பானது 6.626 into 10 to the power minus 34 joule second. Nu என்பது அதிர்வு எண். ஒளியின் மற்றொரு பண்பானது துகள் பண்பு. துகள் பண்பை பெற்றுள்ள ஒளியின் ஆற்றலானது E is equal to mc square. இது சமன்பாடு 2. இச்சமன்பாட்டில் m என்பது போட்டானின் நிறை, c என்பது போட்டானின் திசை வேகம். ஒளியானது போட்டான்களால் ஆனது என்பதையும் நாம் அறிவோம் அல்லவா? சமன்பாடு 1 மற்றும் 2இலிருந்து h nu is equal to mc square. இங்கு nu என்பது அதிர்வு எண் is equal to c by lambda. C என்பது போட்டானின் திசை வேகம், லாம்டா என்பது அலை நீளம். அதிர்வெண்ணின் இந்த வாய்ப்பாட்டை இச்சமன்பாட்டில் புகுத்தி அமைப்போம். H C by lambda is equal to mc square. C யையும் C யையும் கேன்சல் செய்து சுருக்க lambda is equal to h by mc. இது சமன்பாடு 3. இச்சமன்பாட்டில் போட்டானின் நிறையையும் போட்டானின் திசை வேகத்தையும் பெருக்க உந்தம் கிடைக்கின்றது. ஒளிக்கான அலைநீள சமன்பாட்டை பருபொருளுக்கு விரிவுபடுத்த, ஏனெனில் பருபொருளும் ஈரியல்பு பண்பு கொண்டது. M நிறையுடைய V திசை வேகத்தில் இயங்கும் பருபொருள் ஒன்றிற்கு இச்சமன்பாட்டை பின்வருமாறு எழுதலாம். Lambda is equal to h by mv. இச்சமன்பாடு டி பிராக்லி சமன்பாடு அல்லது டி பிராக்லி தொடர்பு என்று அழைக்கப்படுகிறது. இச்சமன்பாட்டின் முக்கியத்துவம் ஒளியின் திசை வேகத்தை காட்டிலும் மிக குறைவான வேகத்தில் இயங்கும் நுண் துகள்களுக்கு மட்டுமே இது பொருந்தும்.